ஆரத்தி ஆரத்தி மங்கள ஆரத்தி, குருகுலமே உம்மை வரவேற்கும் ஆரத்தி, காருண்ய பலியாற்றி
Mithun, keep quiet, Mithun.
கனிந்தாசி தந்திட பூரண பொற்குடத்தால் வரவேற்கும் ஆரத்தி, வரவேற்கும் ஆரத்தி.
இந்த விழாவினை அலங்கரிக்க வந்திருக்கும் சிங்கார கூடலின் செல்வர்கள் அனைவரையும் கற்கொண்டு சொற்கொண்டு கன்னித்தமிழ் கொண்டு வரவேற்பு கம்பளம் விரிக்க வருகிறார் எம் பள்ளியின் தமிழ் ஆசிரியர் சிங்கதுரை ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் மத்தியில் பிறந்து மனித வெள்ளத்தில் உயர்ந்து அனைவர் உள்ளத்திலும் அருகாய் நிறைந்து ஆளாய் விரிந்து பரந்து சிறந்து செம்மாந்து சிரம் நிமிர்ந்து இலக்கணத்தால் தலை நிமிர்த்த தமிழால் அவையோர் அனைவரையும் வணங்குகின்றேன்.
வணக்கம். திருக்குறள். அன்பின் அதனை வெயில் போல காயினு அன்பின் அதனை அரண். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்க நிற்க அதற்கு தக. செல்வத்துள் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி. வணக்கம். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அடக்கம். நன்றி. வணக்கம்.
ஓரே வருகவே. ஏழு ஸ்வரங்களில், ஏழு ஸ்வரங்களில் ஜதி சொல்லி ஆடியே அழைக்கின்றோம்.
வருகவே சபையோரே வருகவே. வரம் தந்த உமை பணிந்தோம் நீ வருகவே வருகவே வருகவே.
கள்ளம் இல்லா நரி குறவர் நக காடுகள் மலைகள் சுற்றி வந்தோம். கள்ளம் இல்லா நரி குறவர் நக காடுகள் மலைகள் சுற்றி வந்தோம். கத்தவிட ஏதுமில்லை வரும் காலத்தை குறியாய் சொல்ல வந்தோம். கத்தவிட ஏதுமில்லை வரும் காலத்தை குறியாய் சொல்ல வந்தோம். கள்ளமில்லா நரி குறவர் நக காடுகள் மலைகள் சுற்றி வந்தோம். கத்தவிட ஏதுமில்லை வரும் காலத்தை குறியாய் சொல்ல வந்தோம்.
அத்யாயனா பள்ளியினுடைய தாளாளர், இயக்குனர், முதல்வர் அவர்கள், ஆசிரிய பெருமக்கள், குழந்தைகள், பெற்றோர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் பொதுவாக வெளியில எங்கேயும் வந்து பேசுறதுக்கு ஒத்துக்கிறது இல்லை. நண்பருடைய வேண்டுதல்னால அவங்களுடைய மாணவர், என்னுடைய மாணவர் அவங்களுடைய பள்ளிக்கு நீங்க போய் பேசணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால சரியான உச்சரிப்போடு எழுத்து பயிற்சி, சொற்பயிற்சி கொடுத்து கவிதை வடிவிலும் இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழையும் கொண்டு வந்து இங்கே நிறுத்தி, குன்ற குறவர்களையும் இங்கே நிறுத்தி, நான் என்ன பேசுறது எதை விடுறது அப்படின்னு தெரியாம எல்லாத்தையும் நாட்டிய வடிவிலும் கவிதை வடிவிலும் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து ஒரு வார காலத்துல இங்கே உங்க மேடையின் முன்னால கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு, அவங்களுடைய முயற்சிகளுக்கு என்னுடைய முதல் பாராட்டுக்கள். பள்ளியினுடைய தாளாளருடைய முயற்சிக்கும் என்னுடைய பாராட்டுக்கள்.
உழைக்கும் மக்க ஒன்னா கூடி உயரமா கோலடிப்போம்.
அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் 2000 கடந்தாலும் இன்றும் இன்பத் தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் மொழி எம் தாய்மொழியாம் அன்னை தமிழ்மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி. இது நம் தமிழினத்தின் தமிழ்மொழியின் வரலாற்றை பதிவு செய்திட்ட வைர வரிகள்.
மொழியாக ஒரு மொழியை தேர்வு செய்ய அது இலக்கிய படைப்புகள் வளம் மிகுந்ததாகவும் அதன் தோன்றல் ஏனைய மொழிகளில் சாதாதிருத்தலும் வேண்டும். இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக செம்மொழி என அறிவிக்கப்பட்ட முதல் மொழி தமிழ்தான்.
முன்னை நன்றாக முயல்தவம் செய்திலர், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விழாவினை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர் முனைவர் பூ இந்துமதி அம்மா அவர்களுக்கு, விழா நடைபெற உறுதுணையாக இருந்த பள்ளியின் தாளாளர் சிவகாம சுந்தரி அம்மா அவர்களுக்கும், எம் பள்ளியின் இயக்குனர் டாக்டர் CK Anand Krishnan ஐயா அவர்களுக்கும், துணை இயக்குனர் திருமதி சௌமியா ஆனந்த் அம்மா அவர்களுக்கும், முதல்வர் மற்றும் அவையை அலங்கரித்த பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அலுவலக நிர்வாகிகளுக்கும் மற்றும் மாணவ செல்வங்களுக்கும் தமிழ்துறை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகின்றோம். அனைவரும் எழுந்து நிற்க. விழாவின் இறுதியாக நாட்டுப்பண்.